ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம உயிரெழுத்துக்களின் ஐந்தாவது எழுத்தான உ வரிசை சொற்கள் பார்க்கலாமா? உ உரல், உரல். உடுக்கை, உடுக்கை. உண்டியல், உண்டியல். உலகம், உலகம். உதடு, உதடு. உப்பு, உப்பு. உளி, உளி. உடும்பு, உடும்பு. உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு. உதவி, உதவி. உலக்கை, உலக்கை. உளுந்து, உளுந்து. உப்மா, உப்மா. உழக்கு, உழக்கு. உடற்பயிற்சி, உடற்பயிற்சி. உழவர், உழவர். உலை, உலை. உருளை, உருளை. உறவினர், உறவினர். உதைத்தல், உதைத்தல். குட்டீஸ், வீடியோ பிடிச்சிருக்கா? ஊ வரிசை சொற்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? டாடா, சப்ஸ்கிரைப்.